வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட்டில் எப்படி கேக் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இப்போ நான் பத்து பேக்கெட் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சு நம்ம மூடி வச்சிடுறோம். இப்போது இந்த ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட்டை நாம் மிக்சியில் போட்டு நாம் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட்டோடு சேர்த்து சோடாப்பு ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர், அப்புறம் நமக்கு தேவையான அளவு சுகர். நான் இப்போது பத்து பேக்கெட் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு ஸ்பூன் வீதம் நான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு அது கூட நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாம் கேக்குக்கு தேவையான பதத்துக்கு நாம் வந்து அதை கிளறிக்கிறோம். நமக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பேனில் வந்து கேக் செய்ய போகிறோமோ அதில் கொஞ்சமாக நெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டு அதை வந்து அதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாம் யூஸ் பண்ணி வச்சுருக்கிற நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட்டோட அந்த பேஸ்ட்டை வந்து அதில் நாம் கொட்டுறோம். இது கூட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை ஃபுல்லாக நம்ம அதில் விட்டதுக்கப்புறம் ஒரு தட்டு லைட்டாக ஒரு தட்டு தட்டிக்கிறோம். ஏன்னா அது அப்போ தான் கரெக்டாக செட் ஆகும். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன விதமான நட்ஸ் தேவையோ நீங்கள் உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எதுவோ அதை வந்து நீங்கள் இதில் கட் பண்ணி மேலே தூவிக்கலாம். இது வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் வந்து முந்திரியும் பாதாமும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் தேவையோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது மேலே பூ போல் அப்படியே அழகாக பரப்பி விட்டு இதை தூக்கி அப்படியே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேனில் வச்சு மூடி வச்சிடணும். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஸ்லோ சிம்மில் வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் வரும். இப்போது அந்த கேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு கத்தியால் நல்லா அந்த சைட்லலாம் இது பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ பாருங்கள், இந்த தட்டில் நான் கொட்டுறேன். இது நல்லா அப்படி பின்னாடி தட்டி விட்டோம் அப்படின்னா அழகாக வந்துருச்சு இல்லைங்களா. இப்போ இதுக்கு மேலே நம்ம இன்னொரு பிளேட் போட்டு நல்லா மூடி இந்த பக்கம் திருப்பி விட்டு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான சாஃப்டான ரொம்ப அழகான happy happy biscuit cake ready ஆயிடுச்சு. இது உங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு சண்டேயில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக சூப்பராக சாப்பிடுவாங்க. அது ரொம்ப சாஃப்டாக புசு புசுன்னு ரொம்ப அழகாக வந்துருச்சு ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Don't miss it. அங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக புசு புசுன்னு அழகாக வந்துருச்சு. Thank you.